Cricket has more become more of batsman friendly கேமா மாறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறச்ச அவரு ஆஸ் அ போலரா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறதா சொல்றேன். சச்சின் 100 அடிச்சாரு. அடிச்ச போது அவர் பேர்ல அவ்வளவு ஒரு காயினை வெளியிட்டாங்க, ஷூஸ், கொக்கலா, அதுன்னு ஏகப்பட்ட பிராண்டிங் விஷயம் நடந்துச்சு. ஆனா அதே மாதிரி ஒரு சாதனை தான் வந்து இங்க வந்து அனில் கும்ப்ளே 10 விக்கெட் எடுத்தாரு. அதுக்கு மிஞ்சி போனவங்க என்ன பண்ணாங்க, ஒரு போலர் 5 விக்கெட் எடுத்தாலோ, ஒரு போலர் வந்து ஒரு ஹேட்ரிக் எடுத்தாலோ, ஒரு போலர் வந்து 10 விக்கெட் எடுத்தாலோங்கிறது நம்ம பெருசா வந்து நம்ம அந்த ஒரு விஷயமே பார்க்க மாட்டோம். நல்ல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்தியா ஓடிஐ சீரிஸ் நடந்துச்சு. அங்க ஸ்ரீலங்கன் bowlers சொல்லிட்டு சொல்லிட்டு விக்கெட் எடுத்தாங்க. நம்ம பேட்டர்ஸை பிளேம் பண்ணவே தவிர அந்த ட்ராக்ல இஃபரா உயிரை கொடுத்து Bowling போட்டு அந்த 240 அந்த 230 டார்கெட்டை கண்டெயின் பண்ண bowlers பத்தி யாருமே நம்ம பேசலையே. ஒரு டெஸ்ட்ல வந்து மொத 3 பால் மொத ஓவர்ல விக்கெட் எடுத்த இர்ஃபான் பட்டானுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஜெனரல் நாலேஜா தான் வச்சிருக்கமே தவிர அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம எதுவுமே ஈக்குவலா பண்ணப்படல. ஹர்பஜன் சிங் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டிக்கெட் எடுத்த ஒரு டிக்கெட் ஒரு ஹேட்ரிக் எடுத்த டெஸ்ட்ல, அதை பத்தி யாரும் பேசவும் போறது இல்லை. குல்தீப் யாதவ் லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸ்ல வந்து அவர் அதிகமான ஹேட்ரிக் எடுத்திருக்கிறாரு, பேசல. ஷாமி வேர்ல்டு கப்ல ஹேட்ரிக் எடுத்தாரு. சேத்தன் சர்மாக்கு அடுத்து ஹேட்ரிக் எடுத்த போலர் முகமது ஷமி. ஆனா நமக்கு அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேக்டா கடந்து போயிருமே தவிர அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட பார்க்கவே மாட்டோம். 96 வேர்ல்டு கப் வந்து எல்லாருமே வந்து அஜய் ஜடேஜா இன்னிங்ஸ் ஞாபகம் வச்சுக்குவாங்க தவிர வெங்கடேஷ் பிரசாத்தோட அந்த டிஸ்மிஸ்ல நிறைய பேர் ஞாபகம் வச்சுக்குவாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலயும் வந்து bowlers தனித்துவமா தெரியுறாங்க. அது வந்து அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி நம்ம கம்யூனிட்டி, நம்ம இந்தியன் கிரிக்கெட்டிங் கம்யூனிட்டிக்குள்ள வந்து அது பெருசா தெரியப்பட மாட்டேங்குது. இப்போ ஸ்டார்க் வந்து தொடர்ச்சியா 2 ஒயிட் பால் வேர்ல்டு கப்லயும் வந்து லீடிங் விக்கெட் டேக்கர். எத்தனை பேர் அவரை ஃபாலோ பண்ணி ஐடலைஸ் பண்றாங்க. வாசிம் அக்ரம் மிகப்பெரிய ஒரு ஒரு லெஜெண்ட். எத்தனை பேர் அவரோட ஆக்ஷன் இமிடேட் பண்ணி ட்ரை பண்ணாங்க. இப்போ ஜஹீர் கான் 2011 வேர்ல்டு கப் ஜெயிச்ச ஒரு அன்சங் ஹீரோ அப்படின்னு சொல்லப்படுற ஜஹீர் கான், எத்தனை பேர் அவரோட வழி ஃபாலோ பண்ணி வராங்க.
நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஃபார்ம் அவுட் ஆனா அவ்வளவு சீக்கிரம் தெரியறது இல்ல, ஒரு bowlers வந்து ஃபார்ம் அவுட் ஆனா அது ஈஸியா வந்து தெரிய வந்துருது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, கரெக்டா?
Obviously, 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 obviously.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு எல்லாராலையும் பேசப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தியாவோட ஒரு மிகப்பெரிய தூண் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா 2023 வேர்ல்டு கப் ஆகட்டும், இப்போ 2024 T20 world cup ஆகட்டும், இவர் இல்லாம அந்த அணியால விளையாட முடியுமா அப்படிங்கிற கேள்விதான் எல்லாராலுமே எழுப்பப்படும். அப்படிப்பட்ட ஒரு ஆகச்சிறந்த பவுலர் வந்து இப்ப இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுதான் இப்ப வைரலா பேசப்பட்டு இருக்கு. இதை முன்னாடியே கொடுத்திருந்தாலும் இப்பதான் அது வந்து மிகப்பெரிய டாக்காவே பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தி நம்மள்ட்ட பேசுறதுக்காக Cricket அனலிஸ்ட் Shyam சார் நம்ம கூட இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
ஹாய் வைத்தி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க சார்?
நீங்க தான் சொல்லணும். இது வரைக்கும் புண்ணியத்துல.
இந்த பேட்டியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, அண்ட் then இதை பத்தி படிச்சிருப்பீங்க. நீங்க ஒரு பவுலரா வந்து அவர் எவ்வளவு ஃபீல் பண்ணி அந்த விஷயத்த பேசியிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா பவுலர் வந்து பேட்டுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறது கிடையாது, எல்லாரையும் பேட்டுக்கு நேரா தான் அவங்கள நாங்க ஃபேஸ் பண்றோம். bowlers வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, அவங்களுக்கு ரொம்ப புத்திசாலித்தனம் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு அவரு. சோ இதை பத்தி முதல் கருத்தா என்ன சொல்றீங்க?
சரி, அவர் சொன்னதுல வந்து டோட்டலி வந்து அக்ரி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இப்போ Cricket வந்து நிறைய விதமா மாறி கிடக்குது. பேட் டைமென்ஷன்ல இருந்து, கிரவுண்ட் டைமென்ஷன்ல இருந்து, ஃபீல்டர்ஸ் யூஸ் பண்றது ஆரம்பிச்சு ரெண்டு சைட் நியூ பால்ஸ் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு cricket has more become more of batsman friendly கேமா மாறிடுச்சு. ஸோ அப்படி இருக்கிறச்ச அவரு ஆஸ் அ போலரா தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திருக்கிறதா தான் சொல்றேன். ஏன்னா இப்போ வந்து இது வரைக்கும் வந்து Cricket பேட் டைமென்ஷன் மாற்றி தவிர பாலோட சைஸ் வந்து சைஸோ வெயிட்டோ எதுவும் மாறவே இல்லை. பாலோட கலர் மாறி இருக்கே தவிர பாலோட சைஸோ வெயிட்டோ டைமென்ஷன் எதுவும் மாறவே இல்லை. வேற பேட் பாத்தீங்கன்னா மீட் ஹெவியா 90ஸ்ல ஆடின பேட்டும் 2010ஸ்ல ஆடப்படுற பேட்டும் இப்போ ஆடிட்டு இருக்க பேட்டுமே பாத்தீங்கன்னா டைமென்ஷன்ஸ் வேறையா இருக்கு. லைட் ஹெவி ப்ரொஃபைல் அந்த ப்ரொஃபைல் ஏகப்பட்டது கொண்டு வராங்க. நடுவுல வந்து கஹுனா வந்து ஃபைபர்லாம் யூஸ் பண்ணி பேட்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்படி வந்து எவல்யூஷன் இல்ல வந்து இனோவேஷன் பாக்குறச்சு எல்லாமே அது பேட்ஸ்மேன் ஓரியன்ட் இருக்கிறது வந்து ஒரு போலரா, அது மூணு ஃபார்மேட்டை ஆடக்கூடிய ஒரு போலரா அவர் ரேஸ் பண்ணிருக்கிற விஷயம் வந்து நான் அவரோட ஜெனுவைன் ஆதங்கமா தான் நான் பாக்குறேன். அண்ட் அவர் சொன்னது நியாயமும் இருக்கு. இப்போ வந்து bowlers தான் வந்து இப்போ ஒரு லாஸ்ட் 5 ஓவருக்கு 30 ரன் ஈஸியா it's batters game தான் நம்ம சொல்லுவோம். நம்ம final T20 finals World Cup ஃபைனலே 30 பாலுக்கு 30 ரன், சிம்பிள் பேசிக் Cricket. நம்ம வந்து ஸ்கூல் பையங்க ஸ்கூல் கிட் Cricket நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி பாலை பேட்ல மீட் பண்ணிட்டு கிரவுண்டோட கிரவுண்டா ஆடி ஒரு ரன் பெர் பால் எடுத்தா கூட ரன் பால் டார்கெட் ஈஸியா சேஸ் பண்ணி ஜெயிச்சிருக்க வேண்டியதுதான் சவுத் ஆப்பிரிக்கா. ஆனா ஏன் ஜெயிக்க முடியல? அங்க bowlers அவங்களோட அந்த ஸ்பெல்ல கொடுத்து போட்டதுனாலதான் இருக்குது. ஸோ அவரோட ஆதங்கமோ இல்ல அவரோட அவர் தரப்பு நியாயமோ வந்து நான் சரியா தான் பாக்குறேன். இந்த விஷயத்துல நம்ம சப்போர்ட்.
பேட்டர்ஸ்க்கு தான் வந்து இங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க அதிகமா, பவுலர்ஸுக்கு அதுக்கான அங்கீகாரமும் கிடைக்கல, சப்போர்ட்ஸும் கிடைக்கல. அதாவது ஆடியன்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, பிளேயர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த மாதிரி அவர் சொல்றாரு. இது கரெக்டா சார்?
இப்போ நம்ம வந்து ஒரு பேட்ஸ்மேன் வந்து இப்போ 100 100 சச்சின் 100 100 அடிச்சாரு. அடிச்ச போது அவர் பேர்ல அவ்வளவு ஒரு பேர்ல ஒரு காயினை வெளியிட்டாங்க, ஷூஸ், கொக்கோலா, அதுன்னு ஏகப்பட்ட பிராண்டிங் விஷயம் நடந்துச்சு. ஓகேவா? 100 100ங்கிறது ஒரு once in a life time achievement மாதிரி Cricket ல ஒரு இமாலய சாதனை தான். ஆனா அதே மாதிரி ஒரு சாதனை தான் வந்து இங்க வந்து அனில் கும்ப்ளே 10 விக்கெட் எடுத்தாரு. ஒரு இன்னிங்ஸ்ல 10 விக்கெட் வந்து அனில் கும்ப்ளே எடுத்தாரு. அதுக்கு மிஞ்சி போனவங்க என்ன பண்ணாங்க, பெங்களூர்ல ஒரு சர்க்கிள் ஒரு ரோடுக்கு வந்து அனில் கும்ப்ளேயோட பேரை வச்சு மட்டும் விட்டாங்க.
நம்ம ரொம்பவே வந்து அந்த ஒரு ஹீரோ வர்ஷிப்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோ வர்ஷிப் எதுக்கு பார்க்கிறோம், நம்ம வந்து அவரோட பேட்டிங் ஸ்கில்ஸ் தான் வந்து பார்க்கணும். அண்ட் வாழடி வாழையே நம்ம எல்லா ஹீரோஸும் பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸா தான் இருந்திருக்காங்க. கவாஸ்கருக்கு அடுத்து விஸ்வநாத், விஸ்வநாத்துக்கு அடுத்து வந்து உங்களுக்கு பேர் என்ன முகமது அசாருதீன், அசாருதீன் அடுத்து சச்சின் டெண்டுல்கர், சச்சின் டெண்டுல்கர் காலத்துக்கு அப்புறம் இப்போ வந்து தோனியா இருக்கட்டும், கோலியா இருக்கட்டும், ரோஹித்தா இருக்கட்டும், இல்ல அடுத்து சொல்லப்படுற கில்லா இருக்கட்டும், ருத்ராஜா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா பேட்டர்ஸா தான் இருக்காங்க. அண்ட் நம்மளும் அதுதான் எதிர்பார்க்கிறோம். ஒரு போலர் 5 விக்கெட் எடுத்தாலோ, ஒரு போலர் வந்து ஒரு ஹேட்ரிக் எடுத்தாலோ, ஒரு போலர் வந்து 10 விக்கெட் எடுத்தாலோங்கிறது நம்ம பெருசா வந்து நம்ம அந்த ஒரு விஷயமே பார்க்க மாட்டோம். இப்போ கூட இப்ப நல்ல எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கா இந்தியா ஓடிஐ சீரிஸ் நடந்துச்சு. அங்க ஸ்ரீலங்கன் bowlers சொல்லிட்டு சொல்லிட்டு விக்கெட் எடுத்தாங்க. நம்ம பேட்டர்ஸை பிளேம் பண்ணவே தவிர அந்த ட்ராக்லையும் சூப்பரா உயிரை கொடுத்து Bowling போட்டு அந்த 240 அந்த 230 டார்கெட்டை கண்டெயின் பண்ண bowlers பத்தி யாருமே நம்ம பேசலையே. ஸோ இப்படி நம்ம ஒரு ஒரு நியூஸா பார்க்கும்போது, ஒரு செலிப்ரேஷனை பார்க்கும்போது நம்ம என்ன பண்றோம், மோர் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் பேட்ஸ்மேன் நம்ம இருக்கோம். We as a society, ஒரு கிரிக்கெட்டிங் கம்யூனிட்டியா நம்ம வந்து சொல்றோம். ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தான் வந்து bumrah அவர் வளர்ந்து வர காலகட்டத்தில் பார்த்தது கரெக்டா பிரதிபலிச்சிருக்காரு. உண்மையை சொன்னா எனக்கு ஏன் அனில் கும்ப்ளேக்கு சச்சின் இருக்கிற அளவு ரெக்கக்னிஷன் கிடைக்கல இன்னுமே எனக்கு வருத்தம் இருக்கு. ஒரு டெஸ்ட்ல வந்து மொத 3 பால் மொத ஓவர்ல விக்கெட் எடுத்த இர்ஃபான் பத்தானுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ஜெனரல் நாலேஜா தான் வச்சிருக்கமே தவிர அந்த ஒரு அச்சீவ்மெண்ட் நம்ம எதுவுமே ஈக்குவலா பண்ணப்படல. ஹர்பஜன் சிங் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு டிக்கெட் ஒரு டிக்கெட் ஒரு ஹேட்ரிக் எடுத்தாரு டெஸ்ட்ல, அதை பத்தி யாரும் பேசவும் போறது இல்லை. குல்தீப் யாதவ் உங்களுக்கு லாஸ்ட் ஒரு 5-6 இயர்ஸ்ல வந்து அவர் அதிகமான ஹேட்ரிக் எடுத்திருக்கிறாரு, பேசல. ஷாமி வேர்ல்டு கப்ல ஹேட்ரிக் எடுத்தாரு. சேத்தன் சர்மாக்கு அடுத்து ஹேட்ரிக் எடுத்த போலர் முகமது ஷமி. ஆனா நமக்கு அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபேக்டா கடந்து போயிருமே தவிர அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட பார்க்க மாட்டோம். இனிமே சொல்ல போனா MS Dhoni அவர்கள் வெறும் கீப்பரா மட்டும் தான் வச்சுக்கோங்க. நம்ம அவர் வந்து ஒரு நயன் மோங்கியா, ஒரு சமீர் டிகே, இந்த மாதிரி சபா கரீம், MS Dhoni விட்டு போயிருக்கோம். அவர் பேட்டரா அங்க சோபிச்சதுனால தான் நம்ம வந்து MS Dhoni ஐகானா நம்ம பார்த்துட்டு போயிட்டு சொல்லி போயிட்டோம். கேப்டனாக செகண்டரி, பட் அவர் பேட்டிங்கோட கீப்பிங்கோட சேர்த்து பேட்டிங்கும் குழந்தை கட்டினதுனால தான் இன்னும் வந்து ரசிகன் வந்து அவர் அந்த இதுல வச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஆஸ் அ சொசைட்டியா அந்த ஸ்கில்லுக்கு ஒரு மதிப்பு கொடுக்காம அந்த பிளேயர் என்ன what he brings to the table, இந்த டீம் காம்பினேஷன் என்ன கொண்டு வராரு, அந்த டீமுக்கு எப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காரு, என்ன மாதிரி சமயத்துல பால் எடுத்து வந்து மேட்சை திருப்பி இருக்கிறாரு, இல்ல மேட்சை ஜெயிக்க வச்சிருக்காரு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து அனலைஸ் பண்ணி சொல்றோம். 96 வேர்ல்டு கப் வந்து எல்லாருமே வந்து அஜய் ஜடேஜா இன்னிங்ஸ் ஞாபகம் வச்சுக்குவாங்க தவிர வெங்கடேஷ் பிரசாத்தோட அந்த பிசினஸ்ல நிறைய பேர் ஞாபகம் வச்சுக்குவாங்க. இந்த வேர்ல்டு கப் நிறைய பேர் பார்த்த மாதிரி கேளுங்க வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலயும் வந்து bowlers தனித்துவமா தெரியுறாங்க. அது வந்து அன்பார்ச்சுனேட்லி ஆர் ஃபார்ச்சுனேட்லி நம்ம கம்யூனிட்டி, நம்ம இந்தியன் கிரிக்கெட்டிங் கம்யூனிட்டிக்குள்ள வந்து அது பெருசா தெரியப்பட மாட்டேங்குது. இப்போ ஸ்டார்க் வந்து தொடர்ச்சியா 2 ஒயிட் பால் வேர்ல்டு கப்லயும் வந்து லீடிங் விக்கெட் டேக்கர். எத்தனை பேர் அவரை ஃபாலோ பண்ணி ஐடலைஸ் பண்றாங்க. இப்போ வாசிம் அக்ரம், நம்ம வளர்ந்து வர காலகட்டத்துல வாசிம் அக்ரம் மிகப்பெரிய ஒரு ஒரு லெஜெண்ட். எத்தனை பேர் அவரோட ஆக்ஷன் இமிடேட் பண்ணி ட்ரை பண்ணாங்க.
So Zaheer Khan 2011 World Cup ஜெயிச்ச ஒரு அன்சங் ஹீரோ அப்படின்னு சொல்லப்படுற ஜஹீர் கான், எத்தனை பேர் அவரோட வழி ஃபாலோ பண்ணி வராங்க. ஸோ இப்படி நம்ம வந்து நம்மளோட அந்த ஒரு அந்த ஒர்ஷிப்பே இல்லை, நம்ம வந்து இந்த ஐடல் ஒர்ஷிப்பே நம்ம வந்து மோர் டுவர்ட்ஸ் பேட்ஸ்மேனா தான் இருக்கு. அதை தாண்டி தனிப்பெரும் ஸ்கில்ஸ், அந்த பிளேயரோட இண்டிவிஜுவல் ஸ்கில்ஸ், what அதை நோக்கி நம்ம மாறணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
அவர் சொல்லியிருக்காரு பேட் கமின்ஸ் வந்து ஒரு பவுலர் தான், பட் கேப்டன்சி பண்ணியிருக்காரு. அது மாதிரி வாசிம் அக்ரம், வக்கார் யூனியஸ், அடுத்தது நம்ம டீம் இந்தியன் டீமோட கபில் தேவ், அப்புறம் இம்ரான் கான், இவங்கெல்லாம் வந்து பவுலரா இருந்து டீமை வந்து வழிநடத்தி கேப்டன்சி பண்ணியிருக்காங்க.
இம்ரான் கான் இம்ரான் கான் இம்ரான் கான்
இதுல கபில் தேவ் வந்து ஒரு வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்திருக்காரு. அது மாதிரி இம்ரான் கானும் ஒரு வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்திருக்காரு.
இம்ரான் கான் வாங்கி கொடுத்தாங்க. ஆமா.
அந்த பேட் கமின்ஸ் வந்து ஒரு பவுலர் கேப்டனா இருந்து ஒரு வேர்ல்ட் கப் வாங்கி கொடுத்திருக்காரு. பவுலருக்கும் கேப்டன்சி பண்ற திறமை இருக்கு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ நம்ம ஒரு விக்கெட் கீப்பர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு இவ்வளவு டிராஃபி ஜெயிக்க முடியும், ஒரு கேப்டன்சி ஸ்கில்ஸ் இவ்வளவு தூரம் இருக்கும்னு கேட்டா அதுக்கு முன்னாடி யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. பட் அதுக்கு ஒரு தனித்துவமா வந்து எப்படி ஒரு MS Dhoni ஒரு எக்ஸாம்பிளா காட்டுறோமோ அந்த மாதிரி பியூர் பிளே பவுலர். இப்போ வந்து நீ அவரு Bumrah சொன்னது எனக்கு ஒரு விஷயத்துல உடன்பாடு இருக்கு, ஒரு விஷயத்துல உடன்பாடு இல்லை. இப்போ வந்து கபில் தேவ், இம்ரான் கான் ரெண்டு பேருமே ஆல்ரவுண்டர்ஸ். அவங்களுக்கு வந்து ஈக்குவல் வெயிட்டேஜ், பேட்டிங்கும் சரி Bowling சரி ஈக்குவல் வெயிட்டேஜ். அதே மாதிரி ஒரு பக்கம் வந்து ரிச்சர்ட் ஹேட்லி இருந்தாரு, அதே மாதிரி ஒரு பக்கம் இயான் போத்தம் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு டீமையும் இருந்தாங்க. அவங்க அந்த ரெஸ்பெக்டிவ் நேஷனல் சைக்கிள் லீட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஐக்கானா தெரிஞ்சிருக்காங்க. வேற பேட் கமின்ஸ்ங்கிறது பியூர் பிளே பவுலர். அதுவும் எந்த மாதிரி ஒரு பவுலர்னா தொடர்ச்சியா வந்து இன்ஜுரி நிறைய ஆகி அவரோட ஆரம்ப கட்ட கரியர் எடுத்து பாருங்க, எப்பயோ டெபியூ பண்ணாரு, ஆனா நிறைய இன்ஜுரி ஆகி ஆஸ்திரேலியா டீமுக்கே உள்ளுக்கு வெளிக்குமா போயிட்டு போயிட்டு வந்திருந்தாரு. அண்ட் ஆஸ்திரேலியன் Cricket போர்டு எப்படி பண்ணுவாங்கன்னா, ஒரு லெஜெண்ட் போறாங்கன்னா அடுத்து ரீப்ளேஸ் பண்றது அதே மாதிரி லெஜெண்டை தான் கொண்டு வருவாங்க. மார்க் டெய்லர் முடிச்சு கையோட மார்க் டெய்லர் கிட்ட இந்த பேட்டன் யார்கிட்ட போச்சு? ஸ்டீவா கிட்ட போச்சு. ஸ்டீவா கிட்ட இந்த பேட்டன் யார்கிட்ட போச்சு? ரிக்கி பாண்டிங் கிட்ட போச்சு. ரிக்கி பாண்டிங் கிட்ட மைக்கேல் கிளார்க், மைக்கேல் கிளார்க் அடுத்து பாத்துக்கும்போது ஸ்டீவ் ஸ்மித். இதுக்கு நடுவில் அவங்க வந்து ஜார்ஜ் பெல்லி ட்ரை பண்ணாங்க, அப்புறம் உங்களுக்கு வந்து டேவிட் வார்னர் ட்ரை பண்ணாங்க, எதுவும் சிக்கால. Then they went Steve Smith. Steve ஸ்மித்துக்கு அடுத்து டிம் பெயினுக்கு போச்சு. ஏன்னா இந்தியா வந்து ஒரு விக்கெட் கீப்பர் ஒரு பேட்ஸ்மேனை வச்சு நம்ம வந்து கேப்டன்சி பண்ணாலும் அவங்க ஒரு விக்கெட் கீப்பர் கொடுத்து பார்த்தாங்க, கிளிக்கால. திருப்பி Aaron Finch pure play batter கிட்ட போனாங்க. அவங்களுக்கு இத்தனை வருஷ வரலாற்றையும் அவங்களோட legendary bowler once in generation bowler Shane வார்னுக்கே அவங்க கேப்டன்சி கொடுத்தாங்க. ஷேன் வார்னுக்கே அது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மன வருத்தமா இருந்துச்சு ஆஸ்திரேலியன் Cricket போர்டோட, நம்மள யாரையும் கேப்டன்சிக்கு பொருத்தமா சொல்ல மாட்டாங்க. அவர் அதோட அந்த ஒரு உத்வேகம் தான் என்னவோன்னு தெரியல, ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து முதல்ல லீட் பண்ணி கேப்டனா வந்து அவரை வந்து மாத்தி வச்சாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆஸ்திரேலியால இருந்து அந்த மாதிரி ஒரு அட்வர்சிட்டி இருக்கும்போது ஒரு சான்ஸ் கொடுக்குறாரு, கிடைச்ச சான்ஸை பின்னி பிரமாதமா எடுத்து வந்துட்டாரு Pat Cummins, which is a good thing. அவர் வந்து இப்போ வந்து பேர் என்ன, ஒரு போலர்னா உங்களுக்கு யோசிச்சு பாருங்க, பேட்ஸ்மேன் அடிக்கும் போது அந்த ப்ரெஷர் இருக்கும், பேட்ஸ்மேன் அடிக்கிறாருன்னா பேட்ஸ்மேன் அந்த ப்ரெஷர் இருக்கும், எவ்வளவு ஸ்கோர் நம்ம கொடுக்க போறோம், எவ்வளவு ஸ்கோர் நம்ம வந்து சேஸ் பண்ணணும், அந்த ப்ரெஷர் இருக்கும். இட் the same time மற்ற ஏதாவது போலர் வந்து இவர் அடி கேப்டனே அடி வாங்குறாருப்பா, நம்ம நம்ம மட்டும் ஏமா மாத்திரம் அப்படின்னு இருந்தா அங்கேயே போய் மோட்டிவேட் பண்ண தோணும். ஸோ இப்படி இந்த மாதிரி ஒரு மல்டிபிள் பாயிண்ட் ஆஃப் அட்டாக்ல வந்து ப்ரெஷர் இருக்கும். அட் the same time எப்படி ஒரு கீப்பர் வந்து எல்லா ஃபீல்டையும் வந்து பார்த்து கணிக்கிறாரோ போறாரோ, எப்படி ஒரு ஃபீல்டர் வந்து ஒரு கீப்பர் வந்து ரெண்டு சைட் ஆஃப் the கிரவுண்டையும் பார்த்து ஒரு 360 டிகிரி வியூ பார்த்து பர்ஃபெக்டா வந்து பேட்ஸ்மேன் என்ன மூவ் பண்ண போறான், என்ன ஸ்டெப் எடுக்க போறான், என்ன மாதிரி ஷாட் ஆட போறான்னு கிரகிச்சு ஃபீல்ட் செட் பண்றாரோ, ஆஸ் அ போலர் இவர் அந்த எண்ட்ல இருப்பார். இவர் பேட்டிங் பேட்ஸ்மேனுக்கு பின்னாடி கீப்பர் இருக்கிறாருன்னா ஒரு போலருக்கு பின்னாடி இந்த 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 ஒரு போலர் லைன் அப்ல ஓடி பேட் கமின்ஸ் அவங்க வெளில லாங் நாள் நிற்க மாட்டாரு, மிட் ஆஃப்ல தான் நிப்பாரு, உள்ளுக்குள்ளே சர்க்கிள்குள்ளே தான் நிப்பாரு. அந்த பாட்டுல ஒரு விஷயம் வருவாங்க. என்னன்னா ஸ்டடி பண்றது, எப்படி பண்றது, ஏது பண்றது, ஸ்டடி பண்றது. ஸோ இங்க வந்து ஒரு போலருக்கு வந்து இன்னும் அந்த அசர்ட்டிவ்னஸ், ஸ்ட்ரீட் ஸ்மார்ட்னஸ் சொல்றாங்க பாத்தீங்களா, இந்த கேம் ரீடிங் வந்து அது கொஞ்சம் அதிகமா தேவைப்படுது. Rather than a batsman who is a captain or rather than a keeper who is a captain. So இந்த ஆஸ்பெக்டை பொறுத்த வரைக்கும் I would suggest பும்ராவோட இந்த விஷயம் வந்து எனக்கு இருக்கு. இம்ரான் கான், கபில் தேவ் ஏன் அப்படி செஞ்சாங்கன்னா, அவங்களால பேட்டிங் ஆடுறாங்கன்னா ஓகே நம்மளால எவ்வளவு அடிக்க முடியும், இல்லை எவ்வளவு அடிச்சா கரெக்டா இருக்கும் அதையும் கெஸ் பண்ண முடியும், இல்ல இவ்வளவு அடிச்சிருக்கோம் இது ஏத்த இப்படி Bowling போட்டா போதும்னு ரெண்டு பக்கமும் லோட் ஷேர் பண்ண முடியும். வேற பேட் கமின்ஸ் அப்படி கிடையவே கிடையாது. Pure play bowler, pure play bowler. உங்களுக்கு அதுவும் வந்து ஒரு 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 லெஜெண்டரி போலர் கிடையாது. லெஜெண்டரி போலர் அந்த மெக்ரா கேப்டன்சி கிடைச்சது இல்லை, ஷேன்வானே கேப்டன்சி கிடைச்சது இல்லை, வெற்றிக்கு கிடைச்சது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆஸ்திரேலியன் கல்ச்சர்ல ஃபர்ஸ்ட் டைம் கேப்டன்சி கொடுக்குறாங்க, நம்பி கொடுக்குறாங்க. ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட அந்த ஸ்பார்க்கை பார்த்துருக்காங்க, அவர்கிட்ட அந்த ஒரு அந்த துடிப்பையோ இல்லை அந்த அசர்டிவ்னஸோ பார்த்துருக்காங்க, அதை நம்பி கொடுத்தாங்க. And is reaping result. Hopefully Bumrah சொல்ற மாதிரி ஏதோ ஒரு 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 திங்கிங் கேப் இருக்க ஒரு போலர். நம்ம டீம் இருக்கீங்கன்னா அஸ்வின் இருக்கிறாரு. அஸ்வினோட Cricket நாலேஜுக்குலாம் வந்து நம்ம வந்து பேர் என்ன, அவர் வாக்கிங் என்சைக்ளோபீடியா ஆஃப் Cricket. ஒரு Cricket ஐ பத்தின A to Z ரூல்ஸா இருக்கட்டும், இல்ல Cricket ஐ பத்தின ஐடியாவா இருக்கட்டும், இந்த Cricket ஐ பத்தின எது வேணா இருக்கட்டும், அஸ்வின் கிட்ட கேட்கலாம். கண்டிப்பா கிடைக்காத விஷயம் கிடையவே கிடையாது. எஸ், அனில் கும்ப்ளே இருந்தார். அனில் கும்ப்ளே கேப்டன்சில இந்தியா வந்து அந்த நம்பர் 1 ரேங்க்குக்கு ஆல்மோஸ்ட் நோக்கி கூட்டு போனாரு. ரிட்டையர் ஆனா ரிட்டையர் அடுத்த சீசன் அந்த அந்த நம்பர் 1 நம்ம டெஸ்ட்ல வந்து ஜெயிச்சோம். நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட மேச நம்ம வந்து ஜெயிச்சோம். ஸோ அனில் கும்ப்ளே இருந்திருக்காரு. அனில் கும்ப்ளே அடுத்து வேற யாரையும் நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்தது பெருசா ஒரு லாங் ரன் நம்ம கொடுத்து பார்த்ததே கிடையாது. கபில் தேவ் அடுத்து உங்களுக்கு அனில் கும்ப்ளே தான் அந்த ஒரு ரன்ல இருந்தாரு தவிர வேற எதுவுமே கொடுக்கவே இல்லை. மைட் பி அஸ்வினு கொடுக்கலாம், first choice Ashwin, then obviously Jasprit Bumrah. இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சார். அஸ்வின் அவர் கேப்டன்சில என்ன பண்ணான்னு சொல்லிட்டு அழகா வந்து காமிச்சிட்டாரு, சூப்பரா வந்து டிஎன்பிஎல் ஜெயிச்சு காமிச்சிட்டாரு. ஸோ இதே வந்து ஐபிஎல் ஆப்ஷன் வேற வரப்போகுது, மெகா ஆப்ஷன் அதிகம் சொல்லிட்டு போயிருக்காங்க. So he might throw up his another feature saying like இவர் எங்கிட்ட இந்த திறமை இருக்கானா அப்படிங்கிற மாதிரி கூட காட்டாலும் ஆச்சரியப்படுத்துச்சு.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, ஒரு மேட்ச் நடக்குது, அந்த மேட்ச்ல இப்ப ஒரு வேளை தோத்து போயிட்டா எல்லாருமே வந்து பவுலர்ஸை தான் குறை சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. இது எப்படி பாக்குறீங்க? இது கரெக்டா?
சி, அது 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 சில பேர் வந்து bowlers ஈஸி டார்கெட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்க. இப்ப நம்மளே வந்து நிறைய வந்து மேட்சஸ் நிறைய நிறைய நம்ம ரீசன்ட் கேப்டன்ஸ் நிறைய நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப வந்து 240 டார்கெட்ல 230 டார்கெட்னா அதை சேஸ் பண்ண அந்த பேட்டர்ஸ் சொல்ல மாட்டாங்க. அந்த 230ல கொடுக்கப்பட்ட அந்த போலிங்ல யாரோ ஒருத்தர் வந்து எக்கானமி அதிகமா கொடுத்துருப்பாரு, அவங்கள வந்து நம்ம பேட்ச் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப நல்ல இந்த ஸ்ரீலங்கா டூரே நல்ல எக்ஸாம்பிள் பாருங்க. உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து இந்த சீரிஸ் இந்தியா ஒயிட் வாஷ் பண்ணிடும் போயிடும் எல்லாம் ஆக சொல்லப்பட்டது. 3 மேட்சுமே வந்து அவன் நல்ல ஒரு அந்த அஸ்வினோட ஸ்லைங்லஸ் வந்து திருப்பலி விக்கெட் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேங்க் டர்ன்ல கொடுத்தாங்க. அந்த ரேங்க் டர்ன்ல சூப்பரா Bowling போட்டு கண்ட்ரோலும் பண்ணி அவங்கள பெருசா அடிக்க விடல. அங்க பெருசா இண்டிவிஜுவல் 100 50 அந்த மாதிரி பெருசா எதுவும் இல்லவே இல்லை. லோயர் ஆர்டர் அடிக்க விட்டா பிரச்சனையாச்சு. ஆனா என்ன சொன்னாங்க, பேட்டர்ஸ் சேஸ் பண்ணாத சொல்லவே இல்லை. லோயர் ஆர்டர் அதிகமா அடிக்க விட்டாங்க bowlers, லோயர் ஆர்டர் அதிகமா வந்து குடிச்சிருவாங்க, பார்ட்னர்ஷிப் பிரேக் பண்ணாம போயிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. So they are easy target. அவங்களும் என்ன சொல்லுவாங்க, இவங்க ஒழுங்கா போட்டுதான் அவங்க அந்த டார்கெட்டே போயிருக்க முடியாது இல்ல. ஒரு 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 ஈஸி டார்கெட், சாஃப்ட் டார்கெட். மீடியாவுக்கும் வந்து இப்போ ஒரு பிளேயர், ஒரு கீ பிளேயர் அவரோட தொடர்ச்சியா வந்து அந்த ஒரு சீரீஸ்ல டக் அவுட் ஆயிட்டு வராங்க, இல்ல ஃபார்ம் அவுட் ஆயிட்டுனா அதை காட்ட மாட்டாங்க. ஆனா இந்த போலர் வந்து தொடர்ச்சியில ரன் அதிகமா கொடுத்தாரு, இவர் இந்த மாதிரி வந்து ரன்னை வாரி வழங்கினார் அப்படின்னு வந்தாலும் அதை வந்து ஈஸியா கவர் பண்ணுவாங்க மீடியாவும் சரி. ஸோ ஒரு சாஃப்ட் டார்கெட்ஸா போலர் இருக்காங்க. இன் அதர் கேஸ் அவங்க அவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போட்டதுனால தான் ஒரு 300 சொச்சம் ஆடப்படுற ஒரு பால்ல அவங்க லெஸ் தென் ரன் பால் அவங்க எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது யாரும் வந்து கிரெடிட் வேர் it's due, அந்த டியூ கிரெடிட் அவங்க கிடைக்க மாட்டேங்குது. அந்த விஷயத்தான் வந்து Bumrah சொல்லிருக்காரு.
நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு பேட்ஸ்மேன் வந்து ஃபார்ம் அவுட் ஆனா அவ்வளவு சீக்கிரம் தெரியறது இல்ல, ஒரு bowlers வந்து ஃபார்ம் அவுட் ஆனா அது ஈஸியா வந்து தெரிய வந்துருது அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க, கரெக்டா?
ஆப்வியஸ்லி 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 ஒரு இப்போ இதே Bumrah வந்து என்ன சொல்றாங்க, ஒரு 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 இன்ஜுரி ஆச்சு, தொடர்ச்சியா ஒரு இன்ஜுரி ஆச்சு. என்ன சொன்ன ஆரம்பிச்சிட்டாங்க, அவர் காசுக்கு தான் ஆடுவாரு, ஐபிஎல் தான் ஆடுவாரு அப்படி இப்படி ஏகப்பட்ட ஒரு விஷயத்த வந்து எழுதி இஷ்டத்துக்கு எழுத ஆரம்பிச்சாங்க. வந்தாரு, வந்ததுக்கு அப்புறம் 3 ஃபார்மேட் is unplayable. இப்ப எங்க போச்சு? அப்ப அவ்வளவு தூரம் கிரிட்டிசைஸ் பண்ணாங்களே, காசு காட்டினாரு போனாரு எனக்கு வந்து வரமாட்டாருன்னு சொல்லியிருந்தாங்க, அவ்வளவு தூரம் வாய் பேசினாங்களே. அவங்க இப்ப எங்க போனாலும் சத்தியமா கிடையவே கிடையாது. இப்போ 3 ஃபார்மேட் it's literally unplayable. அப்படி என்ன சொல்றாங்க, அவர் வந்து நாக் அவுட்ஸ்னா அவருக்கு Bowling போட மாட்டாருப்பா, இல்ல அவர் வந்து இந்திரா முனி Bowling போட்டார், அதையும் உடைச்சு காமிச்சாரு, அதையும் உடைச்சு காமிச்சாரு. ஆனா world cup final, world cup நல்ல எக்ஸாம்பிள், நம்ம வேர்ல்ட் கப் ஃபைனல் போன வருஷம் அந்த 50 ஓவர் வேர்ல்ட் கப் ஃபைனலே சொல்லுவாங்கல்ல, Bumrah வந்து இன்னும் உயிரை கொடுத்து விக்கெட் போட்டாங்க. ஓப்பனிங் வந்து சிராஜை விட்டு ஓப்பனிங் இறக்கிருக்கலாம், இப்படிதான் எல்லாம் பேசுவாங்களே தவிர அங்க ஒரு பக்கம் வந்து பிரேக் மேல வச்சு காலை வச்ச மாதிரி ஆடின KL ராகுல் இன்னிங்ஸையோ இல்ல வந்து பேர் என்ன சூரியகுமார் யாதவ் இன்னிங்ஸையோ ஜடேஜாவோட இன்னிங்ஸையோ யாருமே சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து அங்க வந்து பேர் என்ன ரொம்ப way too cautious approach, over cautious approach, ஒரு அன்பிளேயபிள் பிச் மாதிரி ஆடினா வந்து அந்த விஷயத்துல எதுவும் சொல்லவே மாட்டாங்க. இவங்க இவங்களோட Bowling போட்டிருக்கலாம், இங்கிலாந்தை வந்து 200க்கு ஆல் அவுட் பண்ணி நம்ம ஈஸியா வச்சுக்கலாம், அந்த மாதிரி Bowling போட்டுக்கலாம்னு சொல்லி bowlers தான் வந்து பிளேம் பண்ணாங்க. யாரும் அந்த பேட்டர்ஸ் வந்து யாரும் சொல்லவே சொல்ல. இந்த கல்ச்சர் நம்ம ஆஸ் அ ஃபேன்ஸ் கிட்ட இருந்து மொத்தமா மாறணும். அது மாறினா ஒழிய இந்த சேஞ்ச் நம்ம கிட்ட வரவே வராது. அனலைஸ் பண்றீங்களா? கிரெடிட் ரெண்டு பக்கம் கிரெடிட் கொடு, தப்புனா ரெண்டு பக்கமும் தப்பு, கிரெடிட் ரெண்டு பக்கம் கிரெடிட் கொடு, தப்புனா ரெண்டு பக்கமும் தப்புன்னு சொல்லு. Bumrah இந்த ஓவர் போட்டுருக்கூடாதுப்பா, தப்புப்பா, ஓகே. அவன் ஏன் அந்த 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 ஏன் அவ்வளவு ஸ்லோவா ஆடினா, ரொம்ப டாக்கி விக்கெட் மாதிரி ஏன் ஆடினா, அதையும் தப்புன்னு சொன்னான். அது தப்பு சொல்லாம இதை மட்டும் தப்பு சொன்னது what is this, கரெக்டா கிடையாதுல்ல.
அண்ட் then இந்த நாடு இதை வந்து பர்டிகுலரா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு, இந்த நாடு அதிகமா பேட்ஸ்மேன் தான் விரும்புறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அதோட இல்லாம bowlers தான் ஒரு மேட்சையே நகர்த்திட்டு போறாங்க. அந்த மேட்சை வந்து கடைசி வரைக்கும் ஒரு பவுலர்ஸால தான் எடுத்துட்டு போக முடியும், அவங்க தான் எடுத்துட்டு போறாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் bowlers கையில தான் அந்த மேட்ச் வந்து சேரும் கையில அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒரு டார்கெட் செட் பண்றதா இருந்தாலும் சரி, இல்ல டார்கெட் டிஃபெண்ட் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு போலர் நினைச்சா they can change it, ஒரு போலர் நினைச்சா they can அப்படியே விட்டுருலாம். இப்போ நல்ல ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு போலர் மட்டும் தனியா தெரிவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஐபிஎல்ல வந்து RCB versus Pune Warriors India, Gayle வந்து கொளுத்து கொளுத்து கொளுத்துனார் கிரவுண்ட்ல. 175 சொல்லிட்டு ஹையஸ்ட் இண்டிவிஜுவல் T20 ஸ்கோரை வந்து அடிச்சாரு. ஓகேங்களா? எல்லா போலர்ஸும் வந்து அந்த லெதர் சர்ச்சிங் சொல்லுவாங்க, அந்த மாதிரி பால் வந்து சர்ச் பண்ணுவாங்க. ஆனா அத்தனை ஸ்பெல்லையும் ஒரு போலர் தனியா தெரிஞ்சாரு புவனேஸ்வர் குமார். ஒரு போலர் தனியா தெரிஞ்சார் புவனேஸ்வர் குமார். சோ அவரோட அந்த ஒரு எக்கனாமிக்கல் ஸ்பெல்னால தான் டார்கெட் அவ்வளவு தூரம் world record target, got to world record target. ஆனா அது இன்னும் அதிகமா போகாம, அந்த இன்னும் அதிகமா போகாம தடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எந்த டீம்ல வந்து Bowling ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த டீம் தான் வேர்ல்ட் டாமினேட்டிங்கா இருந்திருக்கு. 80s, 70s, 60s west இண்டீஸ்னாலும் சரி, 90s, 2000s ஆஸ்திரேலியனாலும் சரி, 2010க்கு மேல டாமினேட் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா, இங்கிலாந்து, இந்தியானாலும் சரி, அங்க ஆப்போசிஷனோட 10 விக்கெட்டையும் ஓடினா 10 விக்கெட்டு, டெஸ்டா 20 விக்கெட் எடுக்கிற டீம் தான் வேர்ல்டை டாமினேட் பண்ணிருக்கு. இது ஒரு எழுதப்படாத விதி. அதுல பேட்ஸ்மேன் எல்லாமே இருக்கிறாங்க, இல்லவே சொல்ல. ஒவ்வொரு டீம்ல ஒரு லெஜண்ட் இருந்தாங்க, நம்ம இல்லவே சொல்ல. பட் அந்த காம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு வந்து அங்க bowlers இருந்தாங்க.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது தோனி, ரோஹித், கோலி அண்ட் then இப்போ இருக்கிற ஹர்திக் பாண்டியா, இவங்க எல்லா கேப்டன்சியும் பத்தி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காரு சார். அதையும் நீங்க படிச்சிருப்பீங்க. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இந்த கேப்டன்சிக்கு கீழே அவர் விளையாடி இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது தோனி கிட்ட இருந்து, அடுத்தது கோலி கேப்டன்சி பண்றாரு, அடுத்தது ரோஹித் கிட்ட இது பண்றாரு, இப்ப மும்பைக்கு வந்து ஹர்திக் கிட்ட கேப்டன்சி கீழே விளையாடி இருக்காரு. இவங்க எல்லாரையுமே வந்து அவர் வந்து ரொம்ப பெரிய லெவல்ல புகழ்ந்துட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, அவர் ஜென்யூனா ஃபீல் பண்றது. ஒரு மும்பை இந்தியன்ஸ் வந்து அவர் டெபியூ பண்ணும்போது ரோஹித் சர்மா தான் அந்த சீரீஸ் ஃபர்ஸ்ட் சீரீஸ் கேப்டன் ஆடுறாரு. ஸோ ரோஹித் சர்மாவுமே வந்து கேப்டன்சி புரியுது. அது அவர் தெளிவா சொல்றாரு. அவர் ஓப்பன் டு ஃபீட்பேக், எதை சொன்னாலும் எடுத்துப்பாரு, எதை சொன்னாலும் நீட்டா கிரிட்டிசைஸ் பண்ணாம எடுத்துப்பாருன்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா சொல்றாரு. வேற தோனின்னு சொல்லும்போது தோனி வந்து நிறைய வந்து பிளான் பண்ண மாட்டாப்ல, எப்பவும் ப்ரொடெக்ட் பண்ண பார்ப்பாரு, நிறைய பிளானிங்லாம் நம்பிக்கை ஆள் கிடையாது. ஆன் the spot street ஸ்மார்ட்ல வந்து முடிவெடுக்கிற ஆள் வந்து மகேந்திர சிங் தோனி. விராட் கோலி அப்படியே ஆப்போசிட், எப்பவுமே எனர்ஜெட்டிக்கா எமோஷன்ஸ் காட்டிட்டு அந்த ஒரு இது பேர் என்ன ஆக்ரோஷத்தோட வந்து அக்ரஷனோட இருக்குன்னு சொல்லி சுத்தி போயிட்டு வந்து டீமுக்கு கேப்டன் இல்லதான், பட் இருந்தாலும் அவர் செலிப்ரேஷனும் கீழே வந்து ஒரு கேப்டன் ஈக்குவலா இருக்கும் அப்படிங்கிறது. Hardik on the other hand நிறைய பேக்லாஷ் ஃபேஸ் பண்ணும் போதும் நிறைய வந்து மனவருத்தத்துக்கு ஆளும் போது கூட நாங்க கூட இருந்தோம், ஆஸ் அ பிளேயர் நாங்க கூட இருந்தோம்னு சொல்றாரு. நாலு பேருமே நாலு different type of captaincy styles and நாலு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இவர் கத்துக்கிட்டு he can come up with his own captaincy style. அவர் அந்த ஒரு ஒன் ஆஃப் டெஸ்ட்டை வந்து அவர் லீட் பண்ணும்போது சூப்பராக தான் லீட் பண்ணாரு. ஆல்மோஸ்ட் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு ரன் தானே கொடுத்தா. அவரும் ஸ்டுவர்ட் பிராடை வந்து ஒரு ஒரு காட்டு காட்டினாரு, நம்மளும் நல்லா தான் டிபெண்ட் பண்ணோம். எஸ், அவங்க இந்த பேஸ் பால் அப்ரோச்ல ஷார்ட் ட்ராக்ல ரெடி பண்ணி அவங்க ஜெயிச்சிட்டாங்க, இது வேற விஷயம். But that was even contested match. Out ரைட்டா வந்து நம்ம விட்ட மேட்ச் கிடையாது. அவரோட இந்த அப்ரோச் வந்து what is the learning for Bumrah in all these four captaincy இதை நம்ம பார்க்கணும். And I think he's learning it well. And அடுத்து அவர் பெருமையா சொல்றாரு, இன்டர்வியூலே வந்து நீங்க இது இருக்கிறதுல யாரு பெஸ்ட் கேப்டன் கேட்டீங்கன்னா நான் தான், என்ன தான் சொல்லுவேன், I am the best captain அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
Bumrah என்ன சொன்னாரோ அதை பத்தின ஒரு தெளிவான புரிதலை வந்து இவ்வளவு நேரம் எங்க கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ இதை வந்து மக்கள் எந்த அளவுக்கு இதை வந்து எடுத்துக்கிறாங்க, எந்த அளவுக்கு பவுலர்ஸை வந்து அவங்க இதுக்கப்புறம் ப்ரைஸ் பண்றாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து பேட்ஸ்மேனுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.